மேகவண்ணனுக்கு கவிதைகளை பத்தி பேசலன்றது நீண்ட காலமான ஆதங்கம். அவர் என்ன ஒரு ஒரு இயக்க பின்புலம், தாமுயசா மாதிரியான ஒரு இயக்க பின்புலத்துல இருந்து வந்து தொடங்கினவர் அவரு. பிற்பாடு அதனோட முரண்பட்டு சாதி ஒழிப்பு இயக்கங்களுக்கு பயணப்படுறது, திராவிட இயக்கம், தொண்ணூறுகள்ல பாதிச்ச தலித் இயக்கம், இந்த மாதிரியான விஷயங்கள் பயணப்படும் போது அவர் ரொம்ப முக்கியமான காலகட்டத்துல எங்க எல்லாருக்கும் முன்னாடி ஒரு பத்திரிகையை நடத்தியிருந்தார் நண்பர்களோட. அவர் அந்த பத்திரிகைன்றதை வந்து ஒரு சமூக செயல்பாடா வச்சிருந்தத ஏதோ ஒரு காரணத்தால ஏதோ முடியலன்னு நிப்பாட்டினார் பாருங்க. அதுதான் நமக்கு இன்னைக்கு வந்து சீரியஸா எழுதுறவங்களுக்கு ஒரு சின்ன அளவுல செயல்பாட்டு தளமா இருந்த சிறு பத்திரிகை நமக்கான சிறு பத்திரிகைகள் உருவாகி பாதுகாக்க நம்மளால முடியல, வக்கம் இல்லை அந்த இடம் தான். அப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு சீரியஸான எழுதுற எழுத்துக்கோ எங்கன்னா ஒரு வாசகர் கடிதம் மாதிரி கூட குறிப்புகள் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரங்கள் வரைக்கும் கூட இருந்தது. மதிப்பு மிகுந்த குறிப்புகளா இருக்கும், ரொம்ப பொறுப்பான குறிப்புகளா இருக்கும், ரொம்ப ஆழமான அவதானிப்புகளோடு இருக்கும். அந்த மாதிரி இடம் இல்லை. அதை நாமளும் சேர்ந்து ஒழிச்சுக்கிறது தான். இப்ப திமுக மன்றங்கள் தான் உருவாக்குச்சுன்னு சொல்றோம்ல, இன்னைக்கு மன்றங்கள் இல்லை. அது அது ஒரு அரசியல் கட்சி, அது வேற பண்புகளுக்கு போவோம். சுகுணா திவாகர் சொல்ற மாதிரி நம்ம எழுதிக்கினே இருக்கணும் அப்படின்ற கமிட்மெண்ட்டை எது உருவாக்கும்? சமூகத்துல முன் வச்சுக்கினே இருக்கணும் அப்படின்ற எது உருவாக்கும்? அப்ப அது மட்டுமா செஞ்சுட்டு அந்த கவிதை அந்த அந்த பத்திரிகையில அந்த கவிதை வரும்போது பாத்தீங்கன்னா இதர விஷயங்கள் என்னென்ன வருது, ரொம்ப ஒரு பெருமிதமான சந்தோஷமான பயணம் அது. அது எல்லாத்தையுமே நம்ம ஏறக்குறைய இது பண்ணிட்டோம். ஒரு சமூகத்துல வந்து இப்ப வெள்ளை குதிரை இல்லைன்னா மதிவண்ணன் வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான டைலாக்கரா மாறியே இருக்க முடியாது. வெறும் கருப்பதிகள் மட்டும் இல்லை, வெள்ளை குதிரை வந்து அது ஏன் அது நடத்த நேர்ந்தது, அதுக்கு முன்னாடி தலித் இதழ்கள் என்னென்ன வந்திருந்தது. நாம எல்லாமே தொடர்ந்து எதிர்ப்பு விஷயங்களையோ இல்லாட்டி பொது புத்தியில இருந்து நகர்ந்துக்கிற விஷயங்களையோ தொடர்ந்து எழுதிக்கின்னு இருக்கோம், பேசிக்கின்னு இருக்கோம். அப்போ நம்மளுடைய பாதையை நாம தான் போட முடியும், நம்மளுடைய டயலட்டிக்கலே நாம தான் வச்சுக்க தக்க வச்சுக்க முடியும். எல்லாத்துக்குள்ளேயும் நம்மளால பயணம் பண்ண முடியும். அது அப்படின்லாம் வந்து இல்ல. அவர் அடிக்கடி ரொம்ப வேதனையும் விரக்தியும் நம்மளுடைய பிரதியை கண்டுக்கலன்ற ஆதங்கங்கள்லாம் அவருக்கு நீண்ட உண் நிறைய உண்டு. இன்னைக்கு இருக்கிற முகநூல் ஆட்கள் கிட்ட வந்து நீங்க வந்து நல்ல ஒரு மதிப்பு குறிப்புகளை எதிர்பார்க்காதீங்க. அவங்க கிட்ட இருந்து நீங்க எதுனா நீங்க எதுனா தகவல் தெரிவிக்கிறீங்களா, அதுக்கு மட்டும்தான் பயன்படுத்திக்கலாம். முகநூல் குறிப்புல விவாதம் கூட நடத்த முடியாது. பாருங்க, நீங்க மதுரை திருநெல்வேலி எல்லாம் வந்து இப்ப நம்ம திட்டிக்கின்னு இருக்கிற எல்லா இலக்கியவாதிகளும் எதுனா வந்து ஆர்கனைஸ் ஆகி கூட்டம் போட்டுக்கினே தான் இருக்காங்க. நம்மளால ஏன் செய்ய முடியல? நம்ம செயல்பாட்டை இழந்துடுறோம். சிறிய அளவுல செய் செஞ்சுக்கின்னு இருக்கணும்ன்ற நான் அதெல்லாம் வந்து தோத்துலாம் போகாது. ஹிட்லரு அவனுக்கு எதிர்காலமே இல்லை, இப்படிதான் போய் சாவான்றதை வந்து பெரியார் வந்து ஹிட்லர் சாவத்துக்கு முன்னாடியே எழுதுறாரு. ஒரு சோசியல் டைலக்ல டைலட்டிக்கல்ல அவர் ரொம்ப பிரமாதமா இருக்கிறாரு. ஹிட்லருக்கு எதிர்காலம் இல்லை, அவன் தன்னைத்தானே ஒரு முட்டு சந்தில நிறுத்தி ஒரு தனி அறையில சுட்டுக்குன்னு செத்து போவான் அப்படின்றாரு. அந்த செயல்பாட்டுக்குள்ள இருந்துக்குன்னு அவதானிக்கிறது தான் அந்த விஷயத்தை தீர்மானிச்சுக்கு. ரொம்ப சன்னமா, ரொம்ப அழகா, ரொம்ப நேர்த்தியா. ஒன்னும் கேட்டீங்கன்னா அவருடைய பொலிட்டிக்கல் சவுண்ட் எங்க ரொம்ப குறைஞ்சி ஹார்ட் ஃபார்முக்கு மாறுதுன்னா அது அவருடைய இதுதான், அவருடைய கவிதைகள் தான். அவருடைய கவிதைகள் பத்தி நான் முதல் பதிப்புரையில வந்து ரொம்ப ரொமான்டிக்கா எழுதிட்டு இருப்பேன். நானே ஒரு அந்தரத்துல நின்று எழுதிட்டு இருப்பேன். ஏன்னா உணர்ந்த அனுபவத்துல இருந்து எழுதியிருப்பேன். சமரசம் பண்ணிக்காத ஒரு ஆளா இருக்கிறாருன்ட்டு. அவர் வந்து ரொம்ப கூர்மையாவே வந்து ஏறக்குறைய நேத்து இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் எங்க கிட்ட தனிப்பட்ட வகையில ஷேர் பண்ணிக்கினதுல இருந்து இன்னைக்கு மதிவண்ணன் ரொம்ப நுட்பமாவே, நான் கொஞ்சம் லேட்டா தான் வந்தேன், உடல்நிலை சரியில்லாம, ரொம்ப நுட்பமாவே பேசினான் மதிவண்ணன். மதிவண்ணனோட உங்களுக்கு நல்ல மதிப்புரை வழங்குறதுக்கு ஆள் யார் இருக்காங்க? சும்மா ரெண்டாவது வெள்ளம், மூணாவது வெள்ளம், நாலாவது வெள்ளம், இந்த சமூகத்தை இனிமே இயக்க போறது இந்த வெள்ளங்கள் தான். இது கிட்டதான் குறிப்புகளை நம்ம பெறணும். நம்ம எடுக்கிற கண்டென்ட்டுக்கு வந்து நம்மளுக்கெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் பாவம் கவிதையே வந்து தமிழ் சூழல்ல வந்து பரிதாபத்துக்குரியது. ஒரு மனித முற்போக்கு அடையிறான்னு வச்சுங்களேன், அவனோட எழுத்தோட முதல் வெளிப்பாடு கவிதையா தான் இருக்குது. ஆனா இந்த சமூகத்துல மெயின் ஸ்ட்ரீம்னு ஒண்ண வச்சுக்கின்னு நீண்ட காலமா கவிதைக்கு கடைசி இடம் தான், பரிதாபத்துக்குரிய இடம் தான், லாபி எல்லாம் பண்ணி போடணும். அப்ப அதை ஏன் நம்ம இது பண்ணணும்? நாமளே பத்திரிகை நடத்த வந்துட்டோம் தானே. இருபத்தஞ்சுல குடியரசு நடத்த தொடங்கும் போது அதை அப்படி விற்கும், அது போகும், சமூகத்தையும் மாற்றிடும் அப்படின்ற கான்பிடென்ட் பெரியாரை சுத்தி இருக்கிறவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லவே முடியாது. பெரியாருக்கே இருந்தது அது. அதுதான் அது ஒரு அது மெயின் எது அது குடியரசு தொடங்கும் போது அது மெயின் ஸ்ட்ரீம் கிடையாது. ஆனா தென்னிந்தியாவை அதுதான் தீர்மானிச்சுது, வழி நடத்துச்சு. நாம வந்து எனர்ஜை நம்மளுடைய இதுக்குள்ள இருந்து தான் எடுக்க முடியும், வெளியில இருந்து எடுக்கவே முடியாது. நான் தீர்மானகரமா சொல்றேன். இப்ப எல்லா பத்திரிகைகளுக்கும் மதிப்புரைக்கு அனுப்புறோம். என்ன புத்தகம் என்ன பதிப்புகள்னு பாக்குறேன். சோபாசக்திக்கு சோபாசக்திக்கு தமிழ்ல எவ்வளவு பெரிய இது இருக்குது சொல்லுங்க. செவி வழியாவே வாசிச்சு வாசிச்சு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்ற ஒரு பயணம் தான் இங்க நீண்ட காலமா நடந்திருக்கு. எதிர்மறையான பிரச்சாரங்கள் நிறைய இருக்கு. அதனால மேகவண்ணன், குமரன்தாஸ் மாதிரியான ஆட்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா புத்தகங்கள் வாங்கி வித்துக்கிட்டு இருந்த காலகட்டத்துல புத்தக பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஆச்சரியத்தோட பார்த்தேன். திரும்பி வந்து பார்க்கறது கூட அந்த பத்திரிகையை காணும். ரொம்ப சீரியஸா செயல்படுத்தாங்க. புதிய புதிய தடம் நாலு இதழ் இருந்தா கூட பயங்கரமான இதழ்கள் அதெல்லாம். நீங்க வந்து தனி ஆளா நின்னுக்கணும் தான் மதிவண்ண. அயோத்திதாசர் வந்து பெரிய பேருருவா கட்டமைக்கும் போது கடும் கேள்விகளை உள்ளாக்குந்த அந்த பத்திரிகைகள் தானே செய்ய முடிஞ்சுது. தலித் முரசுல கூட வந்திருக்காது. அப்ப நம்ம என்னென்ன வேலை எடுத்திருக்கோம், என்னென்ன முன்னெடுத்திருக்கிறோம்ன்றதை பார்த்து அதுல இருந்து தான் நாம எனர்ஜி எடுத்துக்க முடியும். நான் அதை வந்து இந்த சந்தர்ப்பத்துல சொல்லிக்கிறேன். எந்த சந்தர்ப்பத்திலையும் நான் வெவ்வேறு விதமா மேகவண்ணன் கிட்டயோ குமரன்தாஸ் கிட்டயோ சொல்லியிருக்கேன். தொடர்ந்து அவரெல்லாம் எழுதணும். அவருடைய கவிதைகள்ன்றது வந்து வெகுஜன இதுக்குள்ள கலந்துராத, நீ அந்த டைல்யூஷன் ஆகிடாத நல்ல பண்புகளோட கொண்டுக்குன்னு இருக்கு. நம்ம போற கருப்பதிகள்ல போறதுல பெரும்பாலும் ரெண்டே ரெண்டு தப்பு தான் நான் கருப்பதிகள்ல பண்ணியிருக்கேன் கவிதை விஷயத்துல. அது யாருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. மற்றபடி எல்லா கவிதை தொகுப்புகளும் அதனால் இப்ப வந்திருக்க மின்கா கூட ஒரு தனி மொழி இருக்குது, அவ்வளவுதான். நாம தான் அதை செய்ய முடியும். நாம நண்பர்கள் தான் ஒருங்கிணைஞ்சு அதை செய்ய முடியும், முன்னகர்த்த முடியும். மதிய இதோட இது போகக்கூடாது. அப்புறம் அந்த கொரோனா கால தொகுப்பு வந்து அவருக்கு வரவேற்பு இல்லைன்ட்டு அவருக்கு வந்து ஏக்கம் இருக்கு பாருங்க. துயரமான விஷயங்களையோ நோய்மை குறித்த விஷயங்களையோ எந்த வெளிப்பாடா கொண்டிருந்தாலும் திரும்பி பார்க்க சமூகம் தயாராகவே இல்லை. புற்றில் இருந்து உயிர்த்தல்னு ஒரு கட்டுரை தொகுப்பு போட்டோம் நாங்க. மார்பக புற்றுநோயால அவதிப்பட்ட ஒரு பெண் வந்து அதுல இருந்து ரெக்கவர் ஆகி வெளியே வரத ரொம்ப பிரமாதமான புக்கை வச்சுக்க, மருத்துவ சிலபஸ்ல வைக்கக்கூடிய அளவுக்கான புத்தகம் தான். லாபி பண்ணிக்கின்னு இருக்கிறோம். இந்த இவங்களை பார்த்து அந்த பார்த்து ஒரு ரேஷனலாவே ஒரு கூட்டு மருத்துவத்துக்குள்ள இருந்து மீண்டு எழுந்து ரொம்ப குணமாகிட்ட ஒரு இடத்த வைக்கிறாங்க. அவங்க யார் எடுத்துக்கின்னு பேசியிருக்காங்க சொல்லுங்க? யார் எடுத்துக்கின்னு பேசியிருக்காங்க? தினத்தந்திக்கு அனுப்பியிருக்காங்க. வேற ஒரு ஃபேக்கான புக்குக்கு ரிவ்யூ எழுதிருக்கான். அதெல்லாம் எழுத மாட்டான், நாம தான் எடுத்துக்கினே இருக்கணும். மார்பக புற்றுநோயின்னா பெண்கள் பேசவே மாட்டாங்க. அது எவ்வளவு பெரிய புத்தகம். நிறைய இண்டிவிஜுவலா நிறைய பேர் போன்ல அந்த புக்கு ரொம்ப மானம், ரொம்ப நல்ல புக்குன்னு ஆத்தர்கிட்ட பேசணும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளையும் வந்து பாராட்டியிருக்காங்க. அந்த மாதிரி ஆளுங்களுடைய பாராட்டுகள் தான் முக்கியம். அதை பத்தி பேசவே மாட்டோம்ட்டு அதை பத்தி நாங்க வந்து பொறுப்பா டீல் பண்ணி மருத்துவம் பார்த்துக்க முடியும், நம்பிக்கையோட வெளியே வர முடியும். எல்லாமே அந்த சீரியஸான விஷயங்களுக்கு வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா உடனடியாக ரிசப்ஷன்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இந்த கூட்டத்துல ரொம்ப சிறப்பு விருந்தினரா வந்திருக்க நம்ம நண்பரை நீண்ட காலமா சந்திக்கணும்னு நினைச்சது உண்டு. நீண்ட காலமா மேகவண்ணனும் நானும் பேசிக்குவோம் தொடர்ந்து. அது அப்போ நாங்க வந்து ஏறக்குறைய அந்த மக்கள் நல கூட்டணிக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய உண்மையிலே டான் அசோகா மாறினாரு. அதை டீல் பண்ண விதம் திராவிட இயக்கங்களுக்கும் திராவிட கட்சிகளுக்கும் கிடைச்ச ஒரு பேராற்றல் அவரு. அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுன்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மற்றபடியா நம்ம நண்பர்கள் எல்லாமே நீண்ட காலமா கருப்பு பிரதிகளோட பயணம் பண்ற தோழர்கள் தான். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.